அனைத்து சொந்தங்களுக்கும் உங்கள் அன்பு தோழி கள்ளக்குறிச்சி சீமாவின் அன்பான பணிவான வணக்கங்கள். தமிழக அரசியல் களம். என்னடா எலெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சீமா தமிழக அரசியல் களம்னு பேசுறாங்கன்னு பாக்குறீங்களா? எலெக்ஷன் முடியறதுக்கு முன்னாடியே தமிழக அரசியல் களம்னு ஆரம்பிச்சோம் அப்படின்னா இந்த கட்சிக்கு தான் சீமா சப்போர்ட் பண்றாங்க, இல்ல இல்ல அந்த கட்சிக்கு தான் சப்போர்ட் பண்றாங்கன்னு தேவையில்லாத ரூமர்ஸ் எல்லாம் வரும். அப்படின்றதுனாலதான் ஆஃப்டர் the election தமிழக அரசியல் களம், அதுவும் ஆளுமை மிக்க அரசியல் கட்சி தலைவர்களுக்கு மத்தியிலே ஒரு இளைஞனாய், துடிப்பு மிக்க ஒரு இளைஞனாய் நடமாடும் ஒரு ஆளுமை மிக்க மனிதனை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். யார் அவர்? தான் வகித்துக் கொண்டிருந்த மிகப்பெரிய ஒரு காவல்துறை பதவியவே அரசியல் வாழ்க்கைக்காக துறந்துட்டு இன்னைக்கு மக்களுக்கு பல நன்மைகளை செய்வேன் அப்படின்ற ஒரு சூளுரைத்து இன்று அரசியல் கட்சிக்குள்ள வந்திருக்கிறார். அரசியலுக்குள் நுழைந்த சிறு காலத்திற்குள்ளாகவே தமிழகத்தினுடைய அந்த பர்டிகுலர் அரசியல் கட்சியின் தலைவராகவும் மாறி இருக்கிறார். யார் அவர்? அந்த துடிப்பு மிக்க ஆளுமையை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சரி வாங்க நேயர்களே, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். யார் அவர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆளுமை மிக்க மனிதனை பத்தி சீமா பேசுறதுனால சீமா அவருக்கு சப்போர்ட்டா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. அவர் இருக்கக்கூடிய அந்த பர்டிகுலர் அரசியல் கட்சிக்கு சீமா சப்போர்ட்டா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாதுங்க. முதல்வன் படத்துல வர மாதிரி ஏதாவது ஒரு இளைஞன் ஒரே ஒரு நாள் முதல்வனாக மாறி ஊழலையெல்லாம் ஒழிச்சு மக்களுக்கு நல்லது செய்ய மாட்டாரான்னு சினிமால மட்டும்தான் பார்க்க முடியுமா? ஏன் நிஜ வாழ்க்கையில இப்படி ஒரு இளைஞன் வந்தா, அதுவும் ஒரு துடிப்பு மிக்க ஒரு இளைஞன் வந்தா வாழ்க்கை எப்படி இருக்கும், தமிழ்நாடு எப்படி இருக்கும், மக்களின் மனநிலை எப்படி இருக்கும், மக்களின் வாழ்வாதாரம் எப்படி இருக்கும்னு பார்க்கணும்னு என்ன மாதிரி நீங்களும் ஆசைப்படுவீங்க. சோ உங்களில் ஒருத்தியாக அந்த ஆளுமை மிக்க மனிதனை பத்தி என்னோட யூடியூப் சேனல்ல பேசணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசையோடையும், அவரை பத்தி பேசினா நிறைய பல இளைஞர்களுக்கும் இந்த மாதிரி ஒரு துடிப்புடன் ஒரு அரசியல் கட்சிக்குள்ள வரணும், மக்களுக்கு பல நன்மைகளை செய்யணும் அப்படின்ற ஒரு துடிப்பு வரும் அப்படின்றதுக்காகவும் தான் இந்த காணொலி பதிவை உங்களுக்காக நாங்க பதிவிடுறோம். சரிங்க, நான் இவ்வளவு சொல்லும் போதே கண்டிப்பா நீங்க அந்த ஆளுமை மிக்க மனிதர் யாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருப்பீங்க. எஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல பேச போற அந்த ஆளுமை மிக்க மனிதன் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஒன் அண்ட் ஒன்லி அண்ணாமலை. சேர்ந்த கரூர் மாவட்டத்துல இருக்க தொட்டவாடி அப்படின்ற ஒரு கிராம பகுதியில 1984வது வருடம் பிறந்தவர் தான் அண்ணாமலை அவர்கள். பிறந்ததுக்கு அவருடைய இளமை காலம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவருடைய பள்ளி படிப்பை கரூர் மாவட்டத்திலையும் நாமக்கல் மாவட்டத்திலையும் கம்ப்ளீட் பண்ணிருக்கிறாரு. அவருடைய ஹையர் எஜுகேஷன், அதாவது காலேஜ் லைஃப் வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மிக பிரபலமான ஒரு கல்லூரி நிறுவனமான PSG college of technology, அங்க வந்துட்டு BE mechanical engineering complete பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமும் அவர் சும்மா இருக்கலைங்க. சாதாரணமா ஒரு இன்ஜினியரிங் முடிச்சிட்டோம், நம்ம ஏதோ ஒரு வேலை பார்ப்போம் அப்படின்னு இல்லாம லக்னோல இருக்கக்கூடிய இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் அங்க வந்து MBAவும் கம்ப்ளீட் பண்றாரு. கம்ப்ளீட் பண்ணதோட மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் இருக்கும் பாத்தீங்களா, அதையும் படிச்சு பாஸ் பண்ணி, ஏன்னா அவருடைய மிகப்பெரிய ஒரு கனவு மிகப்பெரிய ஒரு காவல்துறை அதிகாரியா ஆகணும் அப்படின்றதுக்காக வந்து சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எல்லாம் பாஸ் பண்ணிட்டு 2011வது வருஷம் நம்ம கர்நாடகா மாநிலத்துல இருக்கக்கூடிய ஷிமோகா அப்படின்ற ஊர்ல தான் காவல்துறை அதிகாரியாகவும் பயிற்சிக்கு போறார்.
ஷிமோகா மாவட்டத்திலிருந்து சிக்மங்களூர் அப்படின்ற ஒரு இடத்துல, அதுவும் கர்நாடகால இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான், அந்த இடத்துக்கு அவர் பணிமாற்றம் செய்யப்படுகிறார். அப்படி பணிமாற்றம் செய்யும் பொழுது அங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல அவர் ஆச்சரியத்திற்கு உள்ளாக்குறார். அவருடைய பணியாக இருக்கட்டும், அவருடைய நடத்தையாக இருக்கட்டும், அவருடைய குணாதிசயமாக இருக்கட்டும், எல்லாமே கர்நாடக மக்களை மிகப்பெரிய அளவுல ஆச்சரியத்துக்கு உள்ளாக்குது. அதனாலவே கர்நாடக மக்கள் எல்லாருமே அவரை தமிழ்நாட்டு சிங்கம் அப்படின்னு அன்போடு அழைக்கிறாங்க. ஏன்னா அவர் இருந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா கொள்ளை, கொள்ளை, திருடு, இந்த மாதிரி கற்பழிப்பு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பரா வந்து அவரோட சர்வீஸ் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இதுல இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, அங்க படிக்கக்கூடிய ஒரு பள்ளி மாணவி வந்து கற்பழிப்பு சம்பவத்திற்கு உள்ளாகும் பொழுது அந்த தண்டனை, அந்த குற்றவாளியை வந்து பாத்தீங்கன்னா 24 மணி நேரத்திற்குள்ளாக கண்டுபிடித்து அதற்கான நீதியையும் வாங்கி கொடுத்திருக்கிறார். அந்த பிள்ளையினுடைய வீட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பெற்றோர்களுக்கும் நீதியை வாங்கி கொடுத்திருக்கிறார். சோ இப்படி பல விஷயங்களை செய்த அண்ணாமலையை வந்து அந்த மக்களை வந்து கொண்டாடி தீர்த்தாங்க அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. இப்படி பல்வேறு பல நல்ல விஷயங்களை வந்து அண்ணாமலை அவர்கள் கர்நாடக மாநிலத்துல இருக்க சிக்மங்களூர் அப்படின்ற ஒரு இடத்துல செஞ்சுட்டு இருக்கிறதுனால நம்ம சினிமால காமிக்கிற மாதிரி ஒரு நல்லவன் இருந்தாங்க, ஒரு கெட்டவனும் இருப்பா இல்லைங்களா, அது போல வந்து பாத்தீங்கன்னா இவரை எப்படியாவது வந்து டிரான்ஸ்பர் பண்ணி விட்டுணும், வேற ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணணும்னு சொல்லிட்டு சிக்மங்களூர்ல இருந்து வேற ஒரு பகுதிக்கு பணிமாற்றம் செய்யும் பொழுது அங்க இருக்க மக்கள்லாம் போராட்டத்துல ஈடுபட்டாங்கன்னு சொன்னா நம்மளால நம்ப முடியுதா? எஸ் மக்களே, இந்த தலைவர் தான், ஐ மீன் இந்த ஒரு காவல்துறை அதிகாரி தான் எங்களுக்கு வேணும், இவரை வந்து நீங்க பணியிடை மாற்றம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே போராட்டத்திலையும் குதிச்சிருக்காங்க. அப்படி பல நல்ல பல பேரை வாங்கி வச்சிருக்கவர் தான் அண்ணாமலை அவர்கள். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்டோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மீற முடியாது இல்லைங்களா, அங்கிருந்து இன்னொரு மாவட்டத்துக்கு டிரான்ஸ்பர் ஆகி போற அண்ணாமலை அங்கவும் வந்து பல நல்ல பல வேலைகள் எல்லாமே செஞ்சுட்டு இருக்கிறாரு. அங்கவும் அவரோட சர்வீஸ் வந்து எல்லா மக்களுக்கும் தேவைப்படுது. நல்லபடியா அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா அவர் உழைச்சிட்டு இருக்கிறாரு. சோ இப்படி பணியிட மாற்றம் செய்து கொண்டே இருக்கின்ற ஒரு நிலைமையில அண்ணாமலை அவர்கள் கர்நாடக மாநில மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிடுகிறார். ஒரு கடிதத்தின் மூலமாக வெளியிடுகிறார். என்ன அப்படின்னு எல்லாருமே பார்க்கும்பொழுது அந்த கடிதத்துல என்ன இருக்கு அப்படின்னாக்கா, அவர் மிகவும் விரும்பி மரியாதை வைத்திருந்த ஒரு மிகப்பெரிய ஒரு காவல்துறை அதிகாரி, அவரும் கர்நாடகாவை சேர்ந்த ஒரு காவல்துறை அதிகாரி முதுகா ஷெட்டி அப்படின்றவருடைய மறைவு, அவர் வந்து 47 வயசுல இறந்து போகிறார். அவர் தான் அண்ணாமலையோட மிக நெருங்கிய ஒரு நண்பர். அவர் இறந்து போகிற அந்த செய்தியானது வந்து அண்ணாமலை அவர்களை மிகவும் பாதிப்புக்குள்ளாக்குது. மனதளவுலையும் சரி அவர் ரொம்ப பாதிப்புக்குள்ளாகிறார். சோ அந்த ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் வந்து என்னோட மனைவி மக்களோட என்னால நேரங்காலம் வந்து செலவழிக்க முடியல, அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, என் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, என்னோட லைஃப் என்னால வாழ முடியல. சோ அதனால இந்த காவல்துறை துறைக்கு வந்து நான் மிகப்பெரிய ஒரு ரெஸ்ட் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். சோ யார் மனதையாவது நான் புண்படுத்தியிருந்தேன் என்னை மன்னிச்சிருங்க. நான் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன். நான் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். சோ விவசாயம் செய்யணும், விவசாயத்தின் மூலியமாக கஷ்டப்படுகிற பல மக்களுக்கு நான் நன்மையை செய்யணும். அதனால இந்த காவல்துறை பதவியிலிருந்து நான் வந்து ஓய்வு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிடுகிறார். இதை பார்த்து அந்த மக்களுக்கு பேரதிர்ச்சி. இல்ல நீங்க கண்டிப்பா இந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கணும்னு சொல்றாங்க. இல்ல அதையும் மீறி அவர் வந்து அந்த ஜாபை ரிசைன் பண்ணிட்டு அகைன் நம்ம தமிழ்நாட்டுக்கு மீண்டும் வருகிறார். வந்த சிறிது காலத்திற்குள்ளாகவே என்ன செய்யறார் அப்படின்னாக்கா, பாஜக தலைவர் அமித்ஷா அவர்களையும் மேதகு நரேந்திர மோடி ஐயா அவர்களையும் போய் சந்திச்சு இந்த மாதிரி ஒரு பதவியில இருந்தேன், இப்ப மக்களுக்கு நல்லது செய்யணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு தன்னை வந்து பாரதிய ஜனதா கட்சியில இணைத்துக்கிறார். இணைத்த கொஞ்ச நாட்களுக்குள்ளாகவே அவரு நம்ம தமிழக மாநில பாஜக தலைவர் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு பதவியும் வகிக்கிறார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நார்மலா எல்லாரும் வந்து கட்சியில இணைவாங்க, எல்லாருக்கும் அந்த மிகப்பெரிய ஒரு பதவியானது கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க. அப்ப இவருக்கு அந்த ஆளுமை இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்க அப்படின்னா ஜெயலலிதா அம்மையார், கருணாநிதி ஐயா, இப்படி ஆளுமை மிக்க மனிதர்களுக்கு மத்தியில எதிர்கட்சி தலைவராக உயர்ந்தவர் கேப்டன் அவர்கள். சோ அந்த மாதிரி இப்ப ஆளுமை மிக்க கட்சிகள் இருக்கு, ஆளுமை மிக்க தலைவர்கள் இருக்காங்க, தலைவர்களுடைய வாரிசுகள் இருக்கிறாங்க. இத்தனை பேரை சமாளிச்சு ஒரே ஒரு இளைஞன் எந்த விதமான பேக்ரவுண்டும் இல்லாம, ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட் கிடையாது, ஒரு சினிமாட்டிக் பேக்ரவுண்ட் கிடையாது, எதுவுமே கிடையாது. படிச்சாரு, படிச்ச படிப்புக்கு தகுந்த வேலையும் செஞ்சாரு. அந்த வேலையை இன்னைக்கு ரிசைன் பண்ணிட்டு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லி வந்திருக்கிறாரு. அவரோட மோட்டிவ் எது வேணாலும் இருக்கலாம், ஆனா அவருடைய ஸ்பீச் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனல்ல சாரை பத்தி பேசுறதுக்கான ரீசன், நான் வந்து சார் செஞ்சிருக்கக்கூடிய அந்த பர்டிகுலர் பார்ட்டியை வந்துட்டு சப்போர்ட் பண்றேன் அப்படின்றது கிடையாது. நான் வந்து பாஜகவை சேர்ந்தவளும் கிடையாது. சோ அதனால இதை ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கோங்க. எனக்கு அவரோட ஆளுமை மிக்க அந்த திறன் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு தனிப்பட்ட ஒரு இளைஞனா எந்த விதமான ஃபேமிலி பேக்ரவுண்ட் எதுவுமே இல்லைங்க அவர்கிட்ட, எந்த ஒரு சினிமா பேக்ரவுண்டும் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு படித்தவனுக்கு வேலை கிடைக்குதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது, ஆனா நடித்தவனுக்கு நாடே கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில ஒரு சினிமாட்டிக் பேக்ரவுண்டும் கிடையாது. ஒரு துடிப்பு மிக்க ஒரு இளைஞனா இருந்து அவரோட ஒரு நியூஸ் ரிப்போர்ட்டர்ஸ் மீட் பாத்தீங்கன்னா கூட தெரியும், செய்தியாளர்கள் சந்திப்புல கூட அவ்வளவு சூப்பரா பேசுவார், கிளியரா பேசுவார். அவர் கேட்கிற ஒவ்வொரு கேள்விகளும் மாற்று கட்சியினராக இருந்தாலும் எங்களையும் யோசிக்க வைக்குது அப்படின்னு சொன்னா அவரோட கட்சிக்கு நாங்க சப்போர்ட் பண்றோன்ற அர்த்தம் கிடையாதுங்க. இப்படி ஒரு துடிப்பு மிக்க ஒரு இளைஞர்கள் தமிழகத்தை ஆண்டால் அல்லது தமிழகத்திற்கு வந்தால், ஏதாவது ஒரு பதவி மூலியமாக வந்தால், அரசியல் கட்சிக்குள்ளே வந்தால் நிச்சயமாக தமிழகத்தை வந்து ஏதாவது ஒரு வகையில வந்து உயர்த்ததுக்கு முயற்சி செய்வாங்க அப்படின்றதான் நிதர்சனமான ஒரு உண்மை. எனக்கு வந்து நான் மாற்று கட்சியினராக இருந்தாலும் அண்ணன் சீமான் அவர்களை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என்ன காரணம் அப்படின்னாக்கா, அவர் கட்சி தொடங்கி இத்தனை ஆண்டுகளாகியும் தோல்வியை மட்டுமே சந்தித்துக் கொண்டிருக்கிறார். நம் அனைவருமே அவருக்கு தோல்வியை மட்டுமே பரிசாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் கொஞ்சம் கூட அயராது உழைக்கிறார், கொஞ்சம் கூட சலிப்புத்தன்மை ஏற்படாம, என்னடா இது அப்படின்னு சலிச்சுக்காம மத்த கட்சியினர் செய்யக்கூடிய தவறை ஒவ்வொரு முறையும் சுட்டிக்காட்டி சுட்டிக்காட்டி ஒவ்வொரு தேர்தலிலும் தோல்வி அடைந்தாலும் போன தடவையை விட இந்த தடவை நான் இத்தனை சதவீத வாக்கு வித்தியாசத்துல உயர்ந்துதாங்க இருக்கேன், அப்ப மக்களுக்கு என் மேல இன்னும் நம்பிக்கை வந்துகிட்டே தான் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையை கைவிடாம, கூட்டணி ஏற்படுத்தாம, சரி இந்த டைம் நமக்கு வந்து நிச்சயமா தோல்விதான் வரப்போகுது, சோ நம்ம கூட்டணி ஏற்படுத்திக்கலாம் அப்படின்னு கூட்டணிக்குள்ளெல்லாம் போகாம நம்பிக்கையை கைவிடாமல் அவர் கட்சியை இன்னும் காப்பாத்தி கொண்டுதான் இருக்க, புறம் ஒதுக்கிட்டு ஓட கிடையாது. சோ அந்த மாதிரி அண்ணாமலை அவர்களையும் எனக்கு பிடித்தது.
காரணம் என்ன அப்படின்னா, ஒரு தனிப்பட்ட மனுஷனா எல்லாரையும் அலற விடுறாருங்க, எல்லாரையும் கதற விடுறாரு. இப்ப அண்ணன் உதயநிதி ஸ்டாலினாக இருக்கட்டும் அல்லது முதலமைச்சர் ஐயாவாக இருக்கட்டும், எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டாலும் அதுக்கு அடுத்த ரிப்போர்ட்டர் மீட்ல வந்து கண்டிப்பா அதுக்கான பதில டக்குன்னு சொல்லிடுறாரு. சோ அவருடைய ஆளுமை மிக்க திறன் எனக்கு பிடித்ததன் காரணமா தான் நம்ம சேனல்ல அவரை பத்தின வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அண்ணன் அண்ணாமலை உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் மறக்காம நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது வந்து கட்சி ரீதியான ஒரு வீடியோவே கிடையாது. ஒரு ஆளுமை மிக்க ஒரு மனிதனை பத்தி துடிப்பு மிக்க இளைஞர்களாக்கி நம்ம அனைவருமே தெரிந்து கொள்ளணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ உங்களுக்காக நான் அப்லோட் பண்ணினேன். சோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட கள்ளக்குறிச்சி சீமா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோவில் நான் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் அன்பு தோழி கள்ளக்குறிச்சி சீமா. நன்றி, வணக்கம்.